வணக்கம், நம்ம பெத்த ஆர்தள்ளியில் இருக்கோம். இங்கே ஒரு 3 நடுகற்களும் ஒரு பாறையில் வந்து வீரர்களுடைய நடுகற்களும் இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம்.
ஆக்சுவலாக வந்து நடுகற்களை பொதுவாக வந்து இறந்தவர்களுடைய நினைவாக பண்ணுறதுன்னு தான் நடுகல்ன்றது. அதுவும் இறந்த எல்லாருக்குமே நடுகல் வைக்கிறது இல்லை. அதுக்கு இங்கிலீஷில் வந்து ஹீரோ ஸ்டோன்னு சொல்கிறோம். ஹீரோன்றது வந்து சிறப்பான செயல்கள் செய்தவர், அதாவது தனக்காக இல்லாமல் பிறருக்காக உயிரை விட்டவர், அப்படி தான் அவங்க தான் ஹீரோ. அது மாதிரி ஹீரோ மட்டும் இல்லாமல் சிறப்பான செயல்கள், அதாவது விலங்குகளோடு போராடி இறத்தல், இது மாதிரி பல விஷயங்களுக்காக வந்து நடுகள் எடுக்கிறாங்க. இந்த நடுகளில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா புலி வந்து அடித்து இந்த அம்மா இறந்துருக்குறாங்க. அதனால் இது வந்து புலிக்குத்தி பட்டான் கல் அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய காலம் வந்து ஒரு 17ஆம் நூற்றாண்டு. இதனுடைய சிற்ப அமைதியை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டு.
பொதுவாக வந்து வீரர்கள் பார்ப்போம், புலிக்குத்தி பட்டான் கல்ல வந்து ஆண்களை பார்ப்போம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இது ஒரு பெண் எப்படி அவங்க சண்டை போட்டா அல்லது புலி அடிச்சுதான்
இல்லை இல்லை, புலி தாக்கி இறந்துருக்குறாங்க அவங்க தான். ஆனால் இந்த அம்மா வந்து கொஞ்சம் முக்கியமான ஒரு தலைவியாக இருந்திருக்கணும். அதானே தவிர, அதாவது புலியை குத்தி சண்டை போட்டு இறந்துருந்தாங்கன்னா அவங்க சண்டை போடுற மாதிரியான காட்சி இருக்கும், ஏதாவது இருக்கும்.
ஒரு ஆயுதம் காட்டியிருப்பாங்க.
இவங்க சாதாரணமாக வணங்கி தான் இருக்கிறாங்க. அதனால் புலி தாக்கி இறந்த ஒரு பெண்மணி இவங்க. புலியோட போரிட்டாங்களான்றது நமக்கு தெரியல. அப்படி போரிட்டு இருந்தாங்கன்னா போரிடுற மாதிரியான காட்சியை அவங்க காட்டியிருப்பாங்க கண்டிப்பாக. அப்படி இல்லை இவங்க.
சரி,
அதுக்கு அடுத்தது இப்போ இன்னொரு இது பார்த்தீங்கன்னா பாம்பு கடித்து இந்த வீரர் வந்து இறந்துருக்கிறாரு. ஆக்சுவலாக இவர் ஒரு வீரராக இருக்கணும். ஆனால் இறந்த காரணம் வந்து பாம்பு கடிச்சு இறந்துருக்கணும். அதனால தான் பாம்பு கடிச்சது வந்து முக்கியம் கிடையாது, அந்த வீரர் தான் முக்கியம். அந்த இடத்துல வீரனாக இருந்து அந்த வீரனை வந்து பாம்பு கடிச்சிருக்கிறான். பாம்பு அடிக்கும் பொழுதோ அல்லது வேறு எந்த காரணத்தாலேயோ அவர் இறந்துருக்கிறார்.
இது தனியா வந்து ஒரு பெண்ணுடைய உருவம் உரிக்கப்பட்டிருக்கு.
அதான் அது முக்கியமான தலைவி இறந்துருக்கிறாங்கன்றத காரணத்தை தான் அது போடுறது. எப்படி இறந்தாங்கன்றதை காட்டல இவங்க.
அதில் இங்கே சிதைஞ்சு போயிருக்க வாய்ப்பு இருக்கா? இங்க கொஞ்சம் பொறிஞ்சிருக்கு கல்வெட்டு.
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை, அதில் ஒன்றும் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஒரு முக்கியமான தலைவி இருந்திருக்கணும் அந்த ஊரில். அதே மாதிரி கல்லுங்கெல்லாம் தனித்தனியாக இல்லாமல் இந்த நடுகளில் பார்த்தீங்கன்னா பாறையிலேயே வெட்டி வச்சுருக்குறாங்க.
சார், இப்போ வந்து தனித்தனியா நடுகற்கள் இருக்குது. இங்க வந்து ஒரு பெரிய பாறையிலே வந்து வடிச்சிருக்காங்க. அது வந்து குதிரைகள்லாம் காட்டப்பட்டிருக்கு.
ம் ம்
இது என்ன காட்சியை விளக்குது சார்?
இது கிளியராகவே காட்டுறாங்க. ஒரு போர் நடந்த காட்சி தான் இது. இப்போ சில இடங்களில் வந்து கூட்டம் கூட்டமாக இருக்கும். 15 நடுகள் 13 நடுகற்கள்லாம் கூட நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். சில நேரங்களில் வந்து இயற்கையான பாறைகள்லேயும் நடுகற்கள் ஒரு சில இடங்களில் இருக்குது. அது மாதிரி ஒரு சில இடங்களில் இருக்கிற மாதிரி இது வந்து இந்த பர்டிகுலர் இது வந்து குதிரை குத்தி பட்டான் கல் அப்படின்னு சொல்லலாம். குதிரை மேலே சண்டை போட்டே இருக்கிறான், பக்கத்தில் அவங்க மனைவியை காட்டியிருக்கிறாங்க, உடன்கட்டை இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த வீரனும் அந்த போரில் ஈடுபட்டிருக்கிறான், அவனுடைய மனைவியும் இந்த இறந்துருக்கிறாங்க, உடன்கட்டை ஏறி இறந்துருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இந்த ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலியாக இருந்திருக்கலாம், அதனால் ஒரே நடுகல்லாக இது பண்ணுறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் இந்த நடுகளை பொறுத்தவரை மிக முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது, இப்போ இருக்கக்கூடிய எல்லா குலதெய்வங்கள்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த குலதெய்வத்தினுடைய மூலம் வந்து இந்த நடுகல் தான். அதாவது உங்களுடைய முன்னோர்கள் 200 அல்லது 300 வருஷத்துக்கு முன்னால் ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தில் இறந்து போயிருப்பார். அதை பின்னால் வர்றவங்க வந்து மூதாதையர்கள் வழிபாடு மாதிரி வழிபட்டே வந்திருப்பாங்க, அதுக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கன்னா இது சில நேரங்களில் மட்டும்தான் இருக்கும்.
ஆமா.
பல நேரங்களில் வேறு ஏதோ ஒரு சாமி, இப்போ இருக்கிற இந்து கடவுள்கள் இருக்காங்க பாருங்கள், பெருமாள் ஏதோ ஒரு பெருமாள் வச்சு சாமி கும்பிடுவோம். ஆனால் அந்த நடுகல்ல வந்து ஓரமாக எடுத்து வச்சுருப்பாங்க, பார்க்கலாம், அல்லது வெளியில் கூட போட்டுப்பாங்க, ஏன்னா முக்கியத்துவம் தெரியாது. ஆகவே எல்லா குலதெய்வமுமே நடுகலினுடைய மூலத்திலிருந்து தான் வந்தது. காலப்போக்கில் வந்து பெருந்தெய்வங்கள் வந்து அந்த இடத்த ஆட்சி பண்ணிட்டு அதை வெளியே ஏற்றிடுறாங்க. அதை நீங்கள் இந்த மாவட்டத்தில் நீங்கள் குறிப்பாக பல இடங்களில் பார்க்கலாம்.
ஓ,
அதுக்கு மேல கூட ஒரு பெரிய
அது அந்த சின்ன சில எதையா பிடிக்குது
இது மேலே பாம்பையும் காட்டியிருக்காங்க.
பாம்பு கட்டியிருக்காங்க.
இது இந்த இது.
இந்த இவன் ஒரு சிறுவனாக இருந்திருக்கிறான், இவனும் சண்டை போட்டு இறந்துருக்கிறான்.
ஓ, அப்ப இது வந்து கத்தியாயா?
ஆமாம் ஆமாம், இது கத்தி தான், கத்தி தான், இது கத்தி தான், கத்தி தான், கத்தி தான், கத்தி தான்.
இதோ இது.
இது ரெண்டு கையிலுமே கத்தி இருக்குது.
ஆ, ஆமாய்யா.
சின்ன சிறுவனா?
இந்த பகுதியை பொறுத்தவரை நமக்கு கல்வெட்டு கிடைக்கல. அப்படி கிடைச்சிருந்ததுன்னா பழைய பேர் என்ன, இப்போ என்னன்றதை தெளிவாக சொல்லலாம்.